வணக்கம் நண்பர்களே. பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் டபிள்யூ ஏழு ஆறு ஒன்பதாவது குழுக்கள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸிங்கை நாங்கள் எடுத்துருக்குறோம். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த ரிசல்ட் எண்பத்தஞ்சு எழுபத்தி ஏழும் நாம் எடுத்திருந்த கெஸிங்கும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சுங்கிறத பார்த்துருவோம். இங்கு சூதாட்டம் எதுவும் நடக்கவில்லை. இந்த வீடியோ கேரள மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. தொடர்ந்து மூணாவது நாளாக டோட்டலி வாஸ் அவுட்டு. கொஞ்சம் கூட மேட்சிங் இல்லை, கொஞ்சம் கூட பவரில் கூட மேட்சிங் இல்லை. டோட்டலி பவர் வாஸ் அவுட்டு தான். இந்த ட்ரிக்கு நமக்கு தொடர்ந்து கை கொடுக்கல. ரெண்டு நாள் எடுத்திருந்தேன், ரெண்டு நாளுமே தொடர்ந்து நமக்கு கை கொடுக்கவே இல்லை. சரி, ஃபைனலாக இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த ட்ரிக்கில் எடுத்துருக்கிறேன். அதனால் உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டே வைங்க, சரிங்களா? உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகலை அப்படின்னு சொன்னால் விட்டுருங்க. திங்கக்கிழமை மட்டும். அதுக்கு அடுத்த நாள்லேருந்து நம்ம கொஞ்சம் ட்ரிக்கை சேஞ்ச் பண்ணிடுவோம், சரிங்களா? முடிஞ்சளவு சார்ட்டை மேட்ச் பண்ணி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். முன்னாலெல்லாம் ஒரு போர்டுக்கு மூணு நம்பர் கொடுப்போம். அதனால் ஏதாவது ஒரு போர்டு மாறி மாறி வின்னிங் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம இப்போ சிங்கிள் ஷாட்டாக கொடுக்குறனால வாஸ் அவுட் ஆகிக்கிட்டே இருக்குது. சரி பார்ப்போம். இந்த மாதம் ஃபுல்லாகவே இந்த சிங்கிள் ஷாட் மெத்தட் தான் யூஸ் பண்ணுறேன் இந்த மாதம் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஒன்றாந்தேதியிலேருந்து பழைய மெத்தடுக்கு வந்துட வேண்டிதான், சரிங்களா? பார்ப்போம். டோட்டலி வாஸ் அவுட்டு. ஏற்கனவே எடுத்த அதே ட்ரிக்கில் எழுபத்தஞ்சி ஐம்பத்தெட்டு தான் வந்திருக்குது. இன்றைக்கி ரிசல்ட்டே எண்பத்தி ஏழு எண்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு தான். அதே நம்பர் தான் திரும்பவும் வந்திருக்குது. இந்த ட்ரிக்கு படி உட்காருமா உட்காராதா வருமா வராதான்னு தெரில. உங்கள் கணிப்பில் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அந்த ட்ரிக்கு மெத்தடில் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன், சரிங்களா? இன்றைக்கி ஒரு நாளும் நாளையிலேருந்து ட்ரிக்கு சேஞ்ச் பண்ணிடுவேன். முடிஞ்ச அளவு ஷார்ட் மெத்தடில் எடுத்துருவேன், சரிங்களா? திருச்சி பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஐம்பத்தெட்டு சிங்கிள் ஷாட் எடுத்துருக்கேன். உங்களுக்கு சிங்கிள் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏபிபிசிஎஸ்சி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டுன்னு ரெண்டு செட் எடுத்துருக்கேன். உங்கள் சிங்கிள் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏ போர்டு சிங்கிள் நம்பர் அஞ்சு, பி போர்டு சிங்கிள் நம்பர் அஞ்சு, சி போர்டு சிங்கிள் நம்பர் எட்டுன்னு எடுத்துருக்கேன். உங்களுக்கு சிங்கிள் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் அஞ்சு தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு சிங்கிள் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். கருத்துக்கள் பதிவு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். காமேஷ் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டே நம்பர் எடுத்திருக்காங்க. ரெண்டு நம்பரில் அஞ்சு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சிவா அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சிவகுமார் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. பி போர்டில் ரெண்டே நம்பர் கொடுத்துருக்காங்க. பி போர்டில் ஏழு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். லக்ஷ்மிபதிங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். எம்எஸ்எம் பிரகாஷ்ங்கிறவங்க மாதம் கெஸ் பண்ணியிருக்காங்க. பிசியில் ரெண்டே செட்டு தான் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி மூணு எழுபத்தி ஏழு முப் எழுபத்தி ஏழுங்கிற ஒரு செட்டு சூப்பராக மாசாக ஃபிட் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.